இரண்டு நண்பர்கள் ஓர் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் சந்திக்கிறாங்க. அந்த நேரம் ஓர் உரையாடல். ஒரு நண்பன் சொல்கிறான், இந்த அரசியல்வாதிகள் சொல்கிறத பார்த்தா அந்த சூரியனே சிரிச்சிடுவானுண்டு. அதுக்கு அடுத்த நண்பன் சொல்கிறான், ஆனால் உண்டடா, இந்த தேர்தல் முடிந்த பிறகு அந்த சூரியனே வெக்கத்தில் ஒளிச்சிடுவானுண்டு. அந்த நேரம் நண்பன் ஒருதனின் மனக்கிறுக்கல். வாக்கு வாங்க வண்ணக் கதைகள் சொல் நளினம் பேசும் உந்த வாய்களில் சொல்லில் தேன்பாயும் செயலில் கல்லெறியும். உந்த சிரிப்பின் பின் கபடம் நிழலாய் நின்று காட்சி தரும். யார் அறிவார் இவர்கள் பொய்காரர் என்று? அறியாத இந்த மக்கள் மாலையாய் போட்டு நம்பி காத்திருக்க மறுநாள் ஆட்சியில் முகம் மாறி நிமிர்ந்து நிற்கும் காட்சி நம் திருநாட்டில் நிகழ்ந்திருக்கும். எப்படி? மறுநாள் ஆட்சியில் முகம் மாறி நிமிர்ந்து நிற்கும் காட்சி நம் திருநாட்டில் நிகழ்ந்திருக்கு. வாக்கின் விலை காகிதமாம், நம்பிக்கையெல்லாம் இப்ப காற்றில் பறக்குதடா. இன்று மாற்றம் பேசும் வாய்களெல்லாம் நாளை மொழி மாறி போலி மாயம் பேசும் நம் திருநாடு. இன்று மாற்றம் பேசும் வாய்களெல்லாம் நாளை மொழி மாறி போலி மாயம் பேசும் நம் திருநாடு. ஆனால் ஒன்று, உண்மை மலரும் நாள் இருந்தால் இந்த மண்ணில் மழை பொழியும். மக்கள் விழித்தெழுந்தால் மாய அரசியல் முடியும். எம் கனவு நனவாகும் என்றும் அன்புடன் Jk.